வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். திருநெல்வேலியில் ஒரு பெரிய சாதி மோதலை உருவாக்கக்கூடிய இரு சம்பவங்கள் நடந்து போச்சு. ஏற்கனவே ஆணவ கொலைகள் அங்கே அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கொலை, திருட்டு அதிகமாக கொலை செய்யக்கூடிய இடங்கள்ல திருநெல்வேலி மாவட்டம் இருக்குது. இந்த நிலையில சுர்ஜித்துங்கிறவர் அக்காவை காதலிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு பையனை வெட்டிட்டாரு கவினை. அது பெரிய பிரச்சனையாகி அவருக்கு, ஏன்னா அவர் வக்கீலுக்கு படிக்கிறாரு, அப்படி இப்படி பேர் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையாகி அந்த ஆள் இறந்து போனாப்புல, கவின் இறந்து போனாப்புல. இதுக்கு எல்லாரும் சாதிய படுகொலை ஊறான் பெரிய பிரச்சனையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்றாங்க. இதுக்கு இடையில விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன், கம்யூனிஸ்டுக்காரங்க, ஆறு நம்ம சீமை எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும். அதாவது அதாவது ஆணவ கொலையை தடுக்கிறதுக்கு சாதி மறுப்பு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு தனி சட்டம் ஒன்று கொண்டு வரணும். எப்படி பிசிஆர் ஆக்ட் தனி சட்டம் இருக்கோ, எப்படி பெண்கள் மேல புகார் கொடுத்தா மகளிர் கேஸ்ன்னு ஒரு தனியாக ஒரு ஆக்ஷன் இருக்கோ, அது மாதிரி இதுக்கு ஒரு தனி சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரப்படுத்துறாங்க கவர்மெண்ட். இது ஏற்கனவே ஆரம்ப காலத்துல இருந்தே காந்தி இதைத்தையும் சொன்னார், போராட்டம் பண்ணும் போதே இதைத்தையும் சொன்னாரு. யாருக்கு இடஒதுக்கீடு வேணாம், யாருக்கு சலுகை வேணாம். ஏன்னு கேட்டு நீ சலுகை கொடுக்க கொடுக்க ஜாதி அப்படியே தான் இருக்கும். சலுகை வாங்கி பயன்பட்டால் எவ்வளவு வசதியானாலும் ஜாதி ஒழியாது, அவங்க கௌரவத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கடைசியில் இல்லை, அவர் அம்பேத்கர் என்ன சொன்னாராம், இல்ல கட்டாயமா இன்னொருத்தர் இந்த ஜாதியில தலித்துக்களுக்கு விட்ட கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு அம்பேத்கர். பாருங்க, அம்பேத்கர் எப்படி அடம்பிடிச்சிருக்காருன்னு பாருங்க காந்திட்ட. கட்டாயமா இருக்கு ஜாதி ஒழியணும்னா ஒரே ஒரு விஷயம் தான், எல்லா சாதிக்காரங்களும் தலித்து வீட்டுல கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு அம்பேத்கர் சொன்னாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், இது ஏத்துக்கிற முடியாது, இது வந்து கம்பு எடுத்து அடிச்சு பணிய வைக்கிற மாதிரி, கம்பு எடுத்து வச்சு யாரையும் பணிய வைக்கக்கூடாது, சட்டத்தாலே பணியக்கூடாது, அன்பாலவே அதெல்லாம் நடந்தாகணும். நீ வாட்டுக்கு அங்கேயே கல்யாணம் பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணா ஏத்துக்கிற மாட்டேன், பெரிய பிரச்சனை ஆகிக்கிற பெரிய சண்டை வந்துடும். அதே போல இடஒதுக்கீடும் கொடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பொருளாதாரத்துல மேல போயிடுவாங்க, பொருளா இடஒதுக்கீடு இல்லாதவங்க பொருளாதாரத்துல கீழே போயிடுவாங்க. ஆக மொத்தம் நீ என்ன கணக்கு பண்ணாலும் இந்த சாதி இடஒதுக்கீடால கூடாது, குறையாது, அப்படியே தம் கட்டின மாதிரி அப்படியே இது நிற்கும் அப்படின்னு காந்தி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அம்பேத்கர் அதை வந்து உடன்படலை. அது என்ன இடஒதுக்கீடு கிடைச்சிச்சு. இன்னும் காந்தி சொன்ன மாதிரி ஜாதி அப்படியே தான் இருக்கு. இன்னமும் வேற சாதிக்காரங்களை தலித்துக்கள் வேற சாதிக்கார கல்யாணம் பண்ணா அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க, அந்த வேற உங்க ஆளுகள் கூட கல்யாணம் பண்ணு சொல்றாங்க. இந்த பல பிரச்சனையா ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தனி சட்டை ஏற்றுனா நாட்டுல ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலை தான் ஏற்படுங்கிற மாதிரி தான் என்னுடைய கணிப்பா இருக்கு. ஏன்னா அவங்கவுங்க இஷ்டம்தான். ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசுக்கு மேல ஆயிட்டா அவங்களுடைய இஷ்டம்னு சொன்னாலும் கூட நம்ம பிள்ளையை பற்றி வளர்த்து அவங்க படிக்க வச்சு அவங்களுடைய சந்தோஷங்களை பூரா அவங்களுடைய சௌரியங்களை பூரா விட்டு கொடுத்து அந்த பிள்ளையை படிக்க வைக்கணும் ஒரு லட்சியத்தோட வளர்க்குறாங்க. அந்த பிள்ளை ஏனோ அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அது போனா போயிட்டு போகணும்னு விட்டுற முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மனிதனா கொஞ்சம் பேச்சு பாருங்க. நான் வந்து எந்த சாதிக்கு ஆதரவா இல்லை, பொதுவாக சொல்றேன். நான் ஒரு பிள்ளைய பெறுறோம், ஒரு பிள்ளை நல்ல செல்வ செழிப்புல வளர்றோம், அல்லது வரு அல்லது வேலைக்கு போய் புருஷ வேலைக்கு போய் பிள்ளைகளை போய் படிக்க வச்சு இரவு பகலாக அதை புத்தி புத்தி பல புத்தி புத்தி வளர்க்குறேன். அதாகணும் இதாகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஐடெக் கம்பெனியில் வேலை பார்க்கணும், ஏதோ எப்படியோ ஒரு கனவுல பெரிய பெரிய நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்கணும். அது காலம் முழுக்க கஷ்டப்படக்கூடாது, கண்ணீர் வடிச்சு நம்மகிட்ட வந்துடக்கூடாது, நம்ம செத்ததுக்கு அப்புறம் அது நல்லா வாழணும் அப்படின்னு எவ்வளவு கனவுல ஒரு தகப்பை வந்து வாழ்றேன். நம்ம பார்க்குறோம், அது உழைப்பு பூரா பிள்ளைகளுக்கு தான் செலவழிக்கிறாங்க. அது ஒவ்வொரு மனுஷனும் அவன் ஆயுசை பூராமே, அவன் வயசை பூராமே, அவன் உழைச்ச உழைப்பு பூராமே இரவு பகல் பார்க்காம அவன் பிள்ளைக்கு தான் செலவழிக்கிறேன். நான் பார்க்குறேன், அந்த பிள்ளை பதினெட்டு வயசு ஆட்ட ஆற வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டு போடா, உனக்கு என்னன்னு சட்டம் கேட்டா அது குருட்டு பேய் சட்டமா? அது நான் கேட்கிறேன், குருட்டு பேய் சட்டமா? என்ன சட்டம் எழுதிருக்கீங்க? நல்லா ஆய்வு பண்ணியா, அது இஷ்டமா இருக்கட்டும். ஆனா இப்ப உயிரை கொடுத்து வளர்க்குறான், இதுக்கு பதில் என்ன? உயிரை கொடுத்து வளர்க்குறான், அப்புறம் அவனுக்கு நீ புரிய வைக்கணும் முடியாது சட்டத்துல. அந்த பிள்ளைய மட்டும் பேசிக்கிட்டே போனா அப்புறம் வளர்த்தே முட்டா போயில, அவன் சொத்தை பூரா விட்டு, அவன் சுகத்தை பூரா வித்து, இரவு பகலா முழிச்சிருந்து வேலை வெட்டியை பார்த்து அந்த பிள்ளைய பள்ளிக்கூடத்துல கொண்டு விட்டு அது சாப்பாடு ஊட்டி எவ்வளவு வேலையா பாக்குறியா ஒரு தகப்பன். அவன் வந்து அப்படியாப்பட்ட வளர்த்த பிள்ளைய பதினெட்டு வயசு ஆச்சு யாரா கூட்டிட்டு போகணும், தள்ளியா விடுவியா கூட்டியா விடுவேன்? நான் கேட்கிறேன். அவனுக்கு தெரியும் அந்த பிள்ளை எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும், எப்படி பொண்ணை பார்க்கணும். அவர் கற்பனை வச்சிருக்கேன், அவர் கணக்கு பண்ணி வச்சிருக்கேன். அந்த கணக்குல நீ வாட்டுக்கு மருந்து அடிச்சு கடைக்குள்ளே அடிச்சு விட்டு போனீங்கன்னா அப்புறம் சண்டை வராம என்ன பண்ணும்? சண்டை வராம சச்சரவு பண்ணாம வெட்டாம குத்தாம சண்டை வரும்போது அது என்ன பண்ணும்? அது கொஞ்சம் யோசிக்கணும்ல. சமுதாயம் மட்டும் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்ப்பா. அதுக்காக வந்து அதை வெட்டினது சரி, செத்தது தப்பு அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. பொதுவா எல்லா விஷயத்தையுமே நம்ம பேசிட்டு ஆகணும். அப்படி ஒரு பிரச்சனைக்கு முடிவுங்கிறது நம்ம எடுக்கணும். குஜராத்ல ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இதே மாதிரிதான் அங்கேயும் இதே மாதிரி சாதிய படுகொலைகள் நடந்துச்சு. தலித்து இதே மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க, அதே மாதிரி இதே மாதிரி வெட்டுறது குத்துறது, அதே மாதிரி வேற வேற ஆயிரம் ஜாதிக்காரன் எங்கிட்டு கல்யாணம் பண்ணி அங்கிட்டு போய் வெட்டுறது குத்து, இதே மாதிரி நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கடை சட்டம் என்ன சொல்லுதுன்னா பதினெட்டு வயசு தான் அளவு. பதினெட்டு வயசுக்கு மேல அந்த புள்ள ஆற வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், இவன் இருபத்தொரு வயசு யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், வேற யாருமே கிராஸே பண்ணக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுது. இதை வந்து என்ன செய்ய குஜராத்ல மாத்தி அமைச்சிட்டாங்க. பதினெட்டு வயசானாலும் சரி இருபத்தொரு வயசானாலும் சரி தகப்பனுடைய அனுமதி இருந்தாத்தே கல்யாணம் செல்லும் சட்டம் கொண்டு வந்தேன். குஜராத்ல கொண்டு வந்தாங்க, இன்னும் இருக்கு, போய் பாருங்க. குஜராத்ல நீங்க பதினெட்டு வயசு ஆனா அந்த பிள்ளை எப்படி வேணா கல்யாணம் பண்ண முடியாது. தகப்பனுடைய சம்மதம் இருந்தா மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும், கல்யாணம் ஆகும், சாஸ்திரம் சடங்கெல்லாம் பத்தி சகிக்கும் அப்படின்னு அங்கே போட்டேன் சட்டம். அப்புறம் என்ன அர்த்தம்? எல்லாருடைய மனநிலையும் எல்லாருடைய அவங்க என்ன நினைக்கிறாங்க ஏது நினைக்கிறாங்க, சாதி ஒழிக்கணுங்கிறது மட்டும்தான் சட்டம் சொல்லுது. ஆனா அவர் பிள்ளைய வளர்க்கணுங்கிறது எவ்வளவு பாடுபடுறாங்கிறத நீதிபதிக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும், செத்தவனுக்கும் தெரியும், வெற்றவனுக்கும் தெரியும். இங்க கௌரவம் கௌரவம் போகுதுங்க, கௌரவம் போகாதுன்னா நீங்க கிளாஸ் எடு, கிளாஸ் அடியா, அவன் வெட்டினவனும் வாழ்க்கை போச்சு, செத்தவனும் வாழ்க்கை போச்சு. நீ நானும் பேசிக்கிட்டே இருக்கான். இப்ப புது சட்டம் போற புது சட்டத்துல எப்படி என்ன செய்வீங்க நீங்க? புது சட்டம் அப்ப அம்பேத்கர் சொன்னதை கொண்டு வர போறீங்களோ? நான் கேட்கிறேன், எல்லா இந்த ஜாதிக்காரன் பூரா தலித்து விட்ட கல்யாணம் பண்ணாத்தேன், இல்லைன்னா ரேஷன் கார்டு கிடையாது, இல்லைன்னா ஓட்டு கிடையாது, இல்லைன்னா வீடு கிடையாது, நிலம் கிடையாதுன்னு கொண்டு வர போறீங்களோ? இது நடக்குமா? இதெல்லாம் நடக்குமா? என்ன சட்டம் கொண்டு வர போற? முதல்ல சமுதாயத்துல இருக்க மக்களுக்கு முதல்ல புரிய வை. அவன் பிள்ளை எப்படி வளர்க்குறேன், அவன் ஆயிரம் கனவோட வளர்க்குறேன், சும்மா கூட்டி விட்டுட்டு யார் வேணாலும் இருக்க மாட்டான்ப்பா.
இருக்க மாட்டேன். அவனுக்கு திருப்பி கூட்டி விட்டா அந்த பிள்ளைக்கு பிடிச்சிக்கிருச்சு, ஒருத்தனை பிடிச்சிக்கிருச்சு, தப்பு இல்லை, அந்த பிள்ளை சைடு மட்டும்தான் தப்பு இல்லை. ஆனா இவன் சைடு என்ன இருக்கு? இவன் சைடு க கௌரவம் பாக்குறேன், கௌரவமா வாழணும்னு நினைக்கிறேன், நாலு பேரோட ஊரோட உலகத்தோட வாழணும்னு நினைக்கிறேன், ஆயிரம் சொந்தக்காரன் நம்மளை பார்த்தா எப்பவுமே மரியாதையா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மரியாதைக்கு பங்க வரும்பொழுது இவன் ஒரு கொலவெறி ஆயிடுறேன். இப்ப என்ன ஆகணும், நீ சமுதாயத்தை பூரா மாத்தணும், அப்பத்தி அது மனநிலை மாறும். அவனை மட்டும் பிடிச்சி தண்டனை கொடுத்துக்கிட்டு இருந்தா என்னத்துக்கு? ஆயிரம் பேர் அந்த சமுதாயத்தில் இருக்கிற மனநிலை பூரா மாறணும். படிச்ச விடுறா பண்ணா பண்ணிட்டு போட்டும்டா. இந்த மனநிலையை உருவாக்கணும். சட்டத்தால உருவாக்க முடியாது, போதனைகள் மூலம் தான் உருவாக்க முடியும். சட்டத்தால எதை உங்களால உருவாக்கிட முடியும்? எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு கலப்பு திருமணத்தை என்ன உங்களால ஏத்துக்கிற வைக்க முடியாது? சட்டத்தால சட்டத்தால எதை ஏத்துக்கிற வைக்க முடியாதுப்பா. முதல் கிளாஸ் எடுக்கணும், சரியா புரிதல் வேணும், மக்களுக்கு புரிய வைக்கணும். உன் கௌரவம் எங்க இருக்கு? இதுல இல்ல உன் கௌரவம் இதுல இருக்கு. மனுஷனை நேசிக்கிறதுக்கு எது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதுக்குள்ள நீ போகணும். சும்மா ஒரு ஒருத்தர் அது இதுன்னு சொல்லிட்டு சும்மா தேவையில்லாம இந்த ஒரு யூடியூப் யூடியூப் சேனலை பொடிச்சுக்கிட்டு போய் பிடிச்சி பண்ணேன். இன்னைக்கு ஒரு பெரிய யூடியூப் சேனலுக்கே பெரிய செய்தி சேனலாக வந்துருச்சு. ஏதாவது எங்க சாதிக்காரனை பிடிச்சிட்டா எப்படி பேசுறேன்னு ஒரு வக்கீல் போட்டேன் கோர்ட்ல கேஸ். அந்த இது பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்க. அந்த யூடியூப் சேனல் தடை பண்ணணும், அது இது ஆணவ சா ஆணவ கொலை, எங்க சாதி பெருசு, எங்க சாதி சிரிச்சு அப்படியே ஒரு நாடகம் மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அது தடை பண்ணணும் கிடை பண்ணணும்னு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, கவர்மெண்ட்டுக்கு ஒரு உறுதியான ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல வர்றோம். அரசியல் சட்டத்தால யாரையுமே ரொம்ப அடிபணி வைக்க முடியாது. அதை கௌரவம், அதை வாழ்க்கை, அதை வளர்ப்பு, சமுதாயத்தினுடைய ஊரு, உலகம், அதெல்லாம் பாக்குறாங்க. பார்க்கும் பொழுதுதான் நமக்கு கௌரவ குறைச்சல் வந்துருமோ, நம்மளை யாரோட பேச மாட்டானோ, நம்மளை யாரையும் க தரக்குறைவா பேசுவார், நம்ம குடும்பத்தை தரக்குறைவா பேசுவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது வெட்டுறேன் குத்துறேன், அந்த பிள்ளையை எப்படியானா என்ன, அதில் தகப்ப எப்படியானா இப்படி ஒரு முடிவு கண்டிப்பா வந்துடுறாங்க. அதனால புதிய சட்டம் கொண்டு வர்றதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அது எப்படி ஆட்சேபனை இல்லைங்கிறத நீங்க தெரிய வர வரைக்கும் வெளியே விடணும். எல்லார் வீட்டுக்கு எல்லா ஊருக்கு வந்து கருத்து கேட்கணும். உனக்கு என்னப்பா பிரச்சனை? சட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க அதுக்காக கல்யாணம் பண்ண ஒரு தப்பு நம்ம சொல்ல முடியாது. பிள்ளை பிடிச்சிக்கிருச்சு, ஆனா பெற்றவருடைய மனநிலையும் பார்க்கணும்ல. அவன் எப்படி கௌரவமா வாழ்றேன், அவனை கட்டி கொடுத்தாதே என்ன, அவன் கட்டி கொடுத்தாதே உனக்கு என்ன கௌரவம் போகுது அப்படிங்கிற எல்லாமே புரிய வைக்கணும். இது காலங்காலமா நின்றுக்கிட்டு வரும் பொழுது கடைசியில பார்க்கும்போது இது சாதிய விஷயங்கிறது வந்து இன்னைக்கு நாடகம், நான் இன்னைக்கே ஒரு முடிவு எடுக்க போக முடியாத வழிக்கே கடைசியில நம்ம பார்க்க மட்டுக்கும் இது நடக்காத வரைக்கும். ஏன்னா டிஸ்கவரி சேனல்ல இருந்து எல்லா சேனலுமே போடுறேன், காக்காக்கி சாதி இருக்குன்றான், குரங்குக்கு சாதி இருக்குன்றான், யானைக்கு சாதி இருக்குங்கிறேன், பூனைக்கு சாதி இருக்குங்கிறேன், சிங்கத்துக்கு சாதி இருக்குங்கிறேன். விலங்கு மட்டும்தான் வெளியில இருந்து தெரியுது. ஆனா அங்கேயும் உள்ளேயும் பல சாதிகளை வச்சுட்டு அது பழகுதான், பல சாதி பெருக்கமா ஏற்படுதுன்னு சொல்றாங்க அவங்க. இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனா விலங்குகள் ஆய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க, இது அங்கேயும் இனம் இருக்கு, அங்கேயும் சாதி இருக்கு, அங்கேயும் பிரச்சனை இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய தோன்றல் தான் மனுஷன். அதனாலதான் இங்கேயும் சாதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படித்தான் இருந்தாலும் ஒரு புரிதல் மூலமா இதெல்லாம் சரி பண்ணணுமே ஒழிய சட்டத்தின் மூலமா அடிதடியா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அடிச்சா புடிச்சான்னு சொல்லி மக்களை பணிய வைக்க முடியாது.